பெண் நோயாளிகளிடம் தவறாக நடந்து கொண்ட கட்டிட தொழிலாளி போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பகுதியில் செயல்படும் அரசு மருத்துவமனையில் பெண் நோயாளியிடம் மர்ம நபர் ஒருவர் தவறாக நடக்க முயற்சித்ததாக புகார் பதிவானது. இதனைத் தொடர்ந்து சிசிடிவி காட்சி அடிப்படையில் தேடப்பட்டு வந்த மர்ம நபர் கைது செய்யப்பட்டார். விசாரணையில் கட்டிட தொழிலாளியான கோபி மருத்துவமனையில் பெண் நோயாளிகளிடம் தவறாக நடந்து கொண்டது உறுதியானது. இதனைத் தொடர்ந்து அவர் மீது போக்சோ வழக்கு பதியப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். திண்டுக்கல் அருகே பதினாறு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் தலைமறைவாக இருந்த நபரை இருபது ஆண்டுகளுக்கு பின் போலீசார் கைது செய்துள்ளனர். திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலையத்தில் கடந்த இரண்டாயிரத்து ஐந்தில் பதினாறு வயது சிறுமியை ஏமாற்றி பாலியல் வன்கொடுமை செய்ததாக ஜாஃபர் சாதிக் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஜாஃபர் சாதிக் என்பவர் கடந்த இருபது ஆண்டுகளாக கேரளா மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் தலைமறைவாக இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் திண்டுக்கல் எஸ்பி பிரதீப் உத்தரவின்படி தலைமறைவாக உள்ள குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காக தனிப்பிரிவு அமைக்கப்பட்டது. இந்த தனிப்பிரிவு போலீசார் திருப்பூரில் தலைமறைவாக இருந்த ஜாஃபர் சாதிக்கை இருபது ஆண்டுகளுக்கு பின் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.